Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தை அமாவாசை, வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிற தை அமாவாசை. காலையில் நீங்கள் மகாலட்சுமி பூஜை, முன்னோர்கள் வழிபாடு, திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுத்து முடிச்சிருப்பீங்க. அதோடு சேர்த்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செய்யுங்க. அதாவது வந்து தீய சக்தியை விரட்டி அடிக்க அமாவாசை பரிகாரம். ஒரு மனுஷனை பாடாய்படுத்தி ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய சக்திகளில் இந்த கண் திருஷ்டியும் தீய சக்திகளும் எப்போதுமே நிகர் அவைகள் தாங்க. ஒரு மனுஷனுக்கு வியாதி வந்து அவன் நிலை குலைஞ்சு போகிறதுக்கு கூட சில காலங்கள் எடுத்துக்கும். இது போல் தீய சக்திகளும் கண் திருஷ்டிகளும் நம்மளை ஆட்கொண்டுச்சு அப்படின்னா அதிலிருந்து நாம் வெளிவரதுக்குள்ளே நம்ம ஒன்றும் இல்லாமையே போயிடுவாங்க. அத்தகைய தீய சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் விரட்டி அடிக்கத்தான் நம் முன்னோர்கள் வந்து சில முறைகளை பின்பற்றிட்டு வந்தாங்க. இதனால தான் அந்த காலத்துலேருந்தே திருஷ்டி சுற்றி கழிக்கிறது, வீட்டை சுற்றி எப்போவுமே நேர்மறை எண்ணங்கள் இருக்கும்படியான காரியங்களை செய்கிறது அப்படின்னு பார்த்து பார்த்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இதையெல்லாம் செய்யறதுக்கு பெரும்பாலான பேருக்கு நேரம் இருக்கிறது இல்லைங்க. இதனாலேயே பலரும் பலவிதமான சிக்கலில் சிக்கி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியானவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சால் போதுங்க, உடனே அதற்கான பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது என்ன அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் வெளியேற பரிகாரம். தீய சக்திகள் வெளியேற நாம் செய்யும் பரிகாரங்களுக்கு எத்தனை பலனோ அதே போல் அதை செய்யும் நாட்களுக்கும் பலன் அதிகம் உண்டுங்க. சில பரிகாரங்களை நாம் அதற்குரிய நாளில் செய்யும்போது நிச்சயம் பலன் வந்து ரெட்டிப்பாக உடனே கிடைக்குங்க. அப்படியான நாள் தான் அமாவாசை. அதுலேயும் இந்த தை அமாவாசை முக்கிய நாளாக கருதப்படுதுங்க. இன்றைய நாளில் நாம் இந்த பரிகாரத்தை செய்கிறது அமோகமான பலனை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் இன்னைக்கு ராத்திரியே இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. பரிகாரத்தை செய்வதற்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைனாலும் பரவாயில்லைங்க. உங்ககிட்ட என்ன டம்ளர் இருக்கோ, ஸ்டீலோ பிளாஸ்டிக்கை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது கூட பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை அமாவாசை அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கின பிறகு தாங்க செய்யணும். அதாவது எல்லாரும் ஒரு பத்து மணிக்கு மேலே தூங்க போயிடுவாங்க இல்லைங்களா, அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கிற டம்ளர், அது கண்ணாடி டம்ளரோ ஸ்டீல் டம்ளரோ எந்த டம்ளர் எடுத்து வச்சுருக்கீங்களோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் சுத்தமான தண்ணீரை வந்து ஊற்றுங்க. நீங்கள் என்ன தண்ணி குடிப்பீங்களோ அந்த தண்ணியை வந்து அதில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சளை கலந்துடுங்க. கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள். ஒருவேளை உங்ககிட்ட கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் என்ன மஞ்சளை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மஞ்சளை வந்து கலந்துருங்க. கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேறு ஏதாவது மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அந்த தண்ணியில் போட்டு நல்லா கலந்துருங்க.
நல்லா கலந்துட்டு இந்த மஞ்சள் கலந்த தண்ணீரை நீங்கள் வந்து உங்கள் ஹாலில் உங்களுடைய வரவேற்பறையில் வடகிழக்கு மூலையில் இந்த தண்ணீரை வச்சிடுங்க. வச்சுட்டு அவ்வளோதாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண தேவையில்ல. வச்சுட்டு நீங்களும் வந்து தூங்க போயிடுங்க. மறுநாள் காலையில் எல்லாரும் கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு இந்த தண்ணீரை வந்து கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், உங்களை தொடரும் கண் திருஷ்டி இதெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்க. ஆனால் ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க இது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எங்களுக்கு வந்து தனித்தனி ரூமெல்லாம் கிடையாது, நாங்கள் ஹாலில் தான் எல்லாருமே தூங்குவோம், இந்த டம்ளர் தண்ணியை வச்சுட்டு தூங்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாங்க. அதனால் ஒரு தவறும் கிடையாதுங்க. இந்த டம்ளரை வச்ச பிறகு நீங்கள் ஹால்லே கூட தூங்கலாங்க. அதில் எந்த ஒரு தப்போ தவறோ கிடையாதுங்க. முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளி செவ்வாய் போன்ற நாட்களில் வீட்டில் வந்து மஞ்சள் தண்ணீர் தெளிக்கிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுட்ருப்பாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. அது போல தாங்க இந்த தாந்திரிக பரிகாரமும். இப்போ நம்ம உப்பை எப்படி யூஸ் பண்ணுறோம் தாந்திரிக பரிகாரத்துக்கு, அந்த மாதிரி தான் இந்த மஞ்சள் தண்ணியும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதனால் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேண்டாங்க. இந்த பரிகாரத்தை மாதந்தோறும் வரும் அமாவாசையில் கூட செய்யலாங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.